அன்பார்ந்த இங்கே குழுமி இருக்கக்கூடிய பெரியோர்களே தாய்மார்களே மற்றும் பத்திரிகைத்துறை நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் கலப்படம் இல்லாத வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த இடத்தில் மிகப்பெரிய ஆளுமைகள் இங்கே இருக்கிறார்கள் ஒன்று கவி பேரரசு ஒரு காலத்தில் நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையில நம்ம கேட்டிருக்கோம் பாடல்கள் பாடுவாங்க அந்த பாடல்கள் நம்ம வாழ்க்கையில நுழையாது ரொம்ப ரொம்ப பழைய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா சந்திர பிம்பமோ அப்படிமா அது என்னன்னே தெரியாது நமக்கு அப்படி இருந்த ஒரு நிலையை மாற்றி கிராமத்தில் எடுத்து சென்று கிராமத்திலுடைய அன்றாட நிகழ்வுகளை மக்களின் காதுகளில் செவி மடுத்தவர் தான் கவி பேரரசு அதனால்தான் அவர் கவி பேரரசு ஏனென்று சொன்னால் ராஜராஜ சோழனை நாம் பேரரசர் என்று சொல்லுவோம் மற்றவர்கள் எல்லோரும் அரசர்கள் ஏன் ராஜராஜ சோழனை பேரரசர் என்று அழைக்கிறோம் என்று சொன்னால் அவர் கடாரம் கொண்டான் வரைக்கும் அவருடைய ஆளுமையை செலுத்திய காரணத்தினால் தான் அவரை பேரரசர் என்று அழைத்தார்கள் அதேபோல கவித்துவத்தில் எங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிறுகூடல் பட்டியிலே பிறந்த கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய ஊரிலிருந்து நான் பிறந்த ஊர் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கும் அவர் பாடல்களும் உலகம் முழுமைக்கும் பேசப்பட்ட பாடல்கள் அதையும் தாண்டி உலகத்தில் இருப்பவர்கள் மொழி தெரியாதவர்களையும் முணுமுணுக்க வைத்த பாடல்களை கொடுத்தவர் கவி பேரரசர் அவர்கள் அடுத்ததாக இங்கே வந்திருக்கக்கூடிய அமைச்சர் அவர்களை நான் சொல்லியாக வேண்டும் எனது சித்தப்பா அவர்கள் எங்கள் தொகுதியிலே ஒரு முறைக்கு மேல் வென்றவர்கள் யாரும் கிடையாது சே மாதவன் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றார் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றார் என்று சொன்னால் கிட்டத்தட்ட பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு கழித்து வெற்றி பெற்றார் தொடர்ந்து ஐந்தாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக எங்கள் தொகுதியிலே அவர் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் சார்ந்த இயக்கம் கடந்து மொழி கடந்து மதம் கடந்து இனம் கடந்து அனைவரையும் நேசிக்கக்கூடியவராக இருக்கிற காரணத்தினால் இன்றளவிலும் அனைவரையும் கவர்ந்து ஐந்தாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றிருக்கிறார் உண்மையிலேயே என்னை பொறுத்தவரையிலே என் மகன் நான் அவரு ஜீப்ல இறங்கிட்டு மைக்ல பேசினேன் அதிகபட்சம் இருந்தா அஞ்சு நிமிஷம் இருக்கும் கடகடன் கிளம்பிட்டு அப்பா நான் ரெடி வந்துட்டேன் தான் ஏன்னா எங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் சித்தப்பா என்று சொன்னால் ஏதோ ஒரு பேச்சிற்காக சித்தப்பா இல்லை உண்மையிலே என் தகப்பனோடு பிறந்த சித்தப்பாவை கூட அந்த அளவுக்கு நினைத்ததில்லை அந்த அளவிற்கு எங்களுடைய மனங்களை கவர்ந்தவர் இந்த வேட்டைக்காரியை துவக்கி வைப்பதற்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் இந்த தயாரிப்பாளர் கவலைப்பட வேண்டாம் வெற்றிக்கு சொந்தக்காரர் அவர் நிச்சயமாக உங்க படம் வெற்றி வெற்றியடையும் என்பதே இருவேறு கருத்திருக்க முடியாது கவிஞருடைய கவித்துவத்தை நாம் பார்த்தோம் இந்த படத்தினுடைய அடித்து அடி அடி விஷயத்தை நாம் பார்த்தோம் இங்கே நகரங்களில் எல்லாம் சமநிலை இருக்கிறது ஆனால் மக்களிடத்திலே சமநிலை இல்லை காடுகளில் சமவெளி இல்லை சமநிலை இல்லை ஆனால் மரங்கள் குருவிகள் பறவைகள் அனைத்தும் சமநிலையோடு வாடுகிறது என்பதை முதல் பாடகளை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் அதை பார்த்தோம் அதை பார்த்த பொழுது மக்கள் எல்லாம் இப்பொழுது நாம் நேசிக்க தவறிவிட்டோம் இப்பொழுது கூட சொன்னார் செங்கல் சூளையிலே அடிமைத்தனம் இருக்கிறது என்று சொன்னார் அதற்கு காரணம் என்ன ஒருவருக்கொருவர் மனித நேசத்தை நாம் மறந்துவிட்டோம் பணத்தின் மீது நாம் நாட்டம் கொண்ட காரணத்தினாலே மனித நேசத்தை நாம் மறந்துவிட்டோம் நான் எனது சித்தப்பாவை பற்றி சொல்லுகிற பொழுது அவருடைய நேசத்திற்குத்தான் நாங்கள் எல்லாம் அடிமை என்பதை சொன்னேன் நாம் இங்கே சென்னையிலே நாம் பார்த்தோம் தரையிலே நடப்பவர்கள் எல்லாம் தண்ணீரிலே தத்தளித்துக் கொண்டிருந்தோம் அதற்கு காரணம் என்ன பக்கத்து வீட்டிலே அடையாள வசித்துக் கொண்டிருந்தவர்கள் அந்த தண்ணீரை தத்தளிச்சதுக்கு அப்புறம் இருந்து பார்த்து காலம் உங்களை எங்கேயோ பார்த்த மர கடையே பத்து வருஷமும் உன்னோட பக்கத்து வீட்டுல குடியிருக்கேன் அப்படின்ற நிலை இருந்தது நாம் பார்த்தோம் அதற்கு காரணம் என்ன மனித நேயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விட்டது நாம் வீடுகளில் இருக்கக்கூடிய நல்ல நிகழ்ச்சிகள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்ப்போம் அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம் ஒரு துக்க வீட்டுக்கு போறோம் எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சொந்தக்காரர்கள் எல்லாம் வரவேற்பாங்க நான் இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு நான் விருந்துக்கு போயிருக்கேன் மூணு பிள்ளைய நல்ல கலர் கலரா மூணு பிள்ளைய நிக்கிறாங்க வாங்க வாங்க வரவே வரவேற்கிறாங்க எல்லாமே கொடுக்குறாங்க நம்ம சொந்த ஜெருத்துல இப்படி ஒரு பிள்ளைய கலரா பார்த்தது இல்லையே வித்தியாசமா இருக்கு அப்படின்னு கேட்டா அதை கூட வாடகைக்கு அமர்த்தி வரவேற்கிற நிலை இன்று மாறி இருக்கிறது அதனால் தான் இன்றைய தினமும் அடிமைத்தனம் இருக்கிறது என்று பதிவிட்டு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளில் நாம் எல்லாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம் பதினெட்டாம் படி கருப்பரை வணங்கக்கூடியவன் கருப்பரெல்லாம் உங்களுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் நீங்கள் இந்த மூவிக்கு ஆரம்பத்திலே ஆசை இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறீர்கள் நிச்சயமாக இந்த பட்டம் வெற்றி அடைய வேண்டும் அது காவல்துறையின் சார்பாக நான் முழுமனதோடு வாழ்த்துகிறேன் மேலும் வேட்டைக்காரியினுடைய புகழ் ஓங்குவற்றும் உங்களுடைய இந்த படத்தினுடைய ஹீரோ அதை பார்க்கல வேற மாதிரி இருக்காரு இங்க பாக்கல வேற மாதிரி இருக்காரு அடிப்படையில் நீங்கள் எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் அவர் நம்ம வேலுசாமி கேட்டுக்கொண்டது போல நீங்கள் எல்லாம் படத்தை தேட்டரிலே சென்று பார்த்தீர்கள் ஆனால் இப்பொழுது இது போன்ற புதுமுகமாக வரக்கூடியவர்கள் புதுமுகமாக வரக்கூடிய தயாரிப்பாளர்கள் எல்லாம் ஓங்கி வளர்வதற்கு ஒரு வழிவகை இருக்கும் என்று கூறி என்னையும் இந்த மிகப்பெரிய ஒரு விழாவிலே அழைத்ததற்கு மீண்டும் ஒரு முறை கலப்படம் இல்லாத நன்றியினை தெரிவித்து உரைக்கு திரையிடுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்து நம்ம பேரரசி சொல்ல மாட்டேன் எங்கூர் பக்கத்து இருக்க ஒரு அடிப்படையிலிருந்து மிகப்பெரிய லெவலுக்கு வந்தவர் பேரரசு அவருடைய படங்கள் எல்லாம் வெற்றி படங்களை தந்தவர் அவரும் இங்கே வந்திருக்கிறார் நிச்சயமாக அடுத்து அவரோட ஒரு ஒரு கூட்டணி அமைச்சு அடுத்து நீங்க பண்ணுங்க உங்களுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்